இப்பெல்லாம் நம்ம ஊர்ல நாளுக்கு நாள் திருட்டுச் சம்பவங்கள் அதிகமாயிட்டு வருதுன்னே சொல்லலாம். எந்த ரூபத்துல எப்படி வந்து திருடர்கள் நம்ம கிட்ட திருடிட்டு போவாங்கன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம கூடவே இருந்து நம்மளை ஏமாத்தி அசால்ட்டா திருடிக்கிட்டு போயிடுறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா கொடூரமான செயல்களில் ஈடுபட்டு திருட்டு செயலில் ஈடுபடுறாங்க. அப்படி இங்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே உள்ள ஒரு சின்ன ஊர்ல 62 வயதான ஒரு பாட்டி கிட்ட இரண்டு பெண்களே கைவரிசையை காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் பக்கத்துல சம்பை முத்துமணி நாகபுரம் அப்படிங்கிற பகுதியில குஞ்சல அம்மாங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வயசு 62. இந்த நிலையில சமீபத்துல இவங்க ராமநாதபுரம் செல்ல அவங்க ஊருக்கு பஸ் ஏறி இருக்காங்க. குஞ்சலம் அம்மா ஏறின பஸ்ல கொஞ்சம் கூட்டம் அதிகமாவே இருந்திருக்கு. சிலர் பஸ்ல நின்றுட்டும் வந்திருக்காங்க. அப்போ இரண்டு பெண்கள் பர்தா அணிந்தபடி நின்றுட்டு இருந்திருக்காங்க. பஸ்ஸும் ஓரளவுக்கு வேகமா போயிட்டு இருந்ததுனால அந்த பாட்டியால கம்பியை பிடிச்சிட்டு நிக்க முடியாம இருந்திருக்காங்க. இதனால அந்த இரண்டு பெண்களும் அந்த பாட்டி அம்மாவை தன்னுடைய பக்கத்துல வந்து நிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது குஞ்சல அம்மா கிட்ட, ஏமா இவ்வளவு சிரமப்படுறீங்க, இங்க வந்து எங்க பக்கத்துல நின்னுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் அந்த அம்மா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே நல்லபடியா பேசினபடியே வந்திருக்காங்க. இந்த பாட்டியும் அவங்க பக்கத்துல போய் நின்றுட்டு பல விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த இரண்டு பெண்களும் அந்த பாட்டி கிட்ட கைவரிசையை காமிச்சிருக்காங்க. சரியா அந்த இரண்டு பெண்கள்ல இருந்து ஒரு பெண் அந்த பாட்டி கிட்ட நல்லா பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது இன்னொரு பெண் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியோட கழுத்துல நைஸா கை வச்சு அந்த தங்க செயினை கட் பண்ணி அழகா எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த இரண்டு பெண்மணிகளும் ஒண்ணுமே செய்யாதது போல பேசாம நின்னுட்டாங்க. பஸ்ஸும் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றிருக்கு. ஆனா அவங்க இந்த திருட்டு செயலை செய்யும்போது பஸ்ல இருந்த சில பெண்கள் அந்த இரண்டு பெண்கள் செய்த திருட்டு செயலை பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் குஞ்சலம் அம்மாவை கூப்பிட்டு அந்த பஸ்ல இருக்க பெண்கள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இரண்டு பெண்களும் பஸ் ஸ்டாண்ட் வந்த உடனே பஸ்ல இருந்து இறங்கி போக பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த பாட்டியும் தன்னுடைய கழுத்துல கையை வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய கழுத்துல இருந்த செயின் காணாம போயிருக்கு. உடனே அந்த பாட்டி அந்த இரண்டு பெண்களையும் பிடிக்க ஓடி இருக்காங்க. உடனே அந்த பெண்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்களுடைய பங்குக்கும் ஓட, இந்த பாட்டியோ பின்னாடியே விரட்டிக்கிட்டு ஓட ஒரே ஒரு பெண்மணியை மட்டும் பிடிச்சிருக்காங்க. சரியா அதுல ஒரு பெண்மணியை மட்டும் பிடிச்ச அந்த பாட்டி சத்தம் போட்டிருக்காங்க. உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாம் சேர்த்து மற்றொரு பெண்ணையும் பிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பெண்களையும் பிடிச்ச பிறகு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அந்த இரண்டு பெண்களையும் கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. மேற்படி அந்த இரண்டு பெண்களையும் விசாரணை பண்ணினதுல தூத்துக்குடி அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த காளேஸ்வரி செல்வி என்ற இன்னொரு பேரும் இன்னொரு பெண்மணியின் பெயர் இசக்கி அம்மாள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் இவங்க எங்கெங்க தங்களுடைய கைவரிசையை காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு போலீசார் விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த செய்தி சமூக வலைத்தளங்கள்ல அதிக அளவு வைரல் ஆயிட்டு வருது. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.